அடே ஃப்ராங்க்லினு, அடே ஃப்ராங்க்லினு, மொட்டை மண்டா எங்கடா ஓட, என்னடா செஞ்சுக்கிட்டு இருக்க? இதுவும் கட்டியாக போட்டு தூங்கிட்டியாடா? டே மொட்டை, எங்கே போன ஆளை காணோம் அந்த மொட்டை மண்டையனை. அடே ஃப்ராங்க்லினு, மொட்டை மொட்டை, யார் அது? கீழே நம்ம சின்சான் கத்துற மாதிரி இருக்குது. டேய் சின்சான், என்னடா கத்திட்டு இருக்க? டேய் நம்ம ஊரில் ஒரு பிளைன் வந்து கிராஸ் ஆயிடுச்சாம்டா, டிவி ஆன் பண்ணி பாரு அப்படின்ட்டு நம்ம சின்சான் போயிட்டேன். நம்ம வேகமாக வந்து சரி டிவி ஆன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி டிவி ஆன் பண்ணி பார்த்தா, ஆமாங்க உண்மையிலேயே ஒரு பிளைன் வந்து கிராஷ் ஆகிற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனுக்கு பின்னாடி பக்கம் ஆப்போசிட்டில் போட்டிருக்காங்க. ஓகேங்க, நம்ம இப்போ வந்து நம்ம சின்சான் சொன்னது உண்மையா இல்லையான்னு சொல்லி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேகமாக வெளியில் வந்து கார் எடுக்கலான்னு சொல்லி வந்துட்டேன். கார் எடுக்கலான்னு சொல்லி வந்தால் ஐயோ நம்ம இந்த கார்லாம் போனால் நம்ம மாட்டிக்கிடுவோம், அதனால் வந்து பைக்கில் போவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தொள்ளாயிரம்னு போட்டு ஹீரோ ஹோண்டா வர வச்சேன். ஹீரோ ஹோண்டா இது பிக்கப் ஆகிறதுக்குள்ளேயே நம்ம உசுறு போயிரும்டா, வேணாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தொண்ணூறு தொள்ளாயிரம்னு போட்டு காரை வர வச்சு அதில் கிளம்பிட்டேன். சீட் கோடை போட்டு காரை வர வச்சுட்டு அந்த காரு ஜம்முன்னு ரெட் கலரில் சும்மா சூப்பராக வந்துச்சு. அதில் ஏறி நம்ம வாட்டுக்கு கிளம்பிட்டேன். ஸ்வை வழியை விடு வழியை விடுன்னு சொல்லி கிளம்பிட்டேன். கிளம்பி எங்கடா அந்த இதுனா இந்த பக்கமாக இல்லை இல்லை இந்த பக்கம் இல்லையே, அந்த லொக்கேஷன் வேறு மாதிரி காமிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி அது எங்கன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி நானும் போலீஸ் ஸ்டேஷன்லாம் தாண்டி போய்கிட்டு இருக்கேன். எங்கடா இங்கனக்குள்ள தான் நான் சொன்னாங்க காணாமே எதையுமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனோ இந்த இடம் தான் இந்த இடம் தாங்க டிவியில் இங்கனக்குள்ள தான் காமிச்சாங்க. நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்குது. இங்கே என்ன பிளைன்னு வருது, கண்ணு கெட்டுற தூரம் ஒன்றும் தெரியலையே, என்ன வரப்போகுது? வருதுடா வருதுடா, ஐயோ விழுந்துருச்சுடா. ஆமாங்க நம்ம சின்சான் சொன்னது உண்மைதாங்க, சொன்ன மாதிரியே பிளைனு கிராஸ் ஆகி விழுந்துருச்சுங்க. ஐயோ ஓடுறா ஓடுறா ஓடுறா, அடே படுவாவிகளை என்னடா இணைய மாதிரி கார் வச்சுருக்க, முதல்ல உன்னை போட்டு தள்ளணும், நம்ம காரு நம்மள்கிட்ட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடி வந்து அடே ஓடுங்கடா தொலைஞ்சி, நம்ம ஊரில் பிளைன்லாம் கிராஸ் ஆகி என்னென்னமோ நடக்க போகுதுடா, ஓடுங்கடா ஓடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வண்டிக்குள்ளே ஏறி உக்காந்துட்டேன். நம்மளோட காரை எடுத்துகிட்டு சர்ருன்னு கிளம்பி அங்கிட்டு போய் இப்பா இங்கே இருந்தோம்னா அது ஒன்றும் வெடிச்சு நம்மளுக்கு நிறையா பாதிப்பு ஏற்படுத்திடும், அதனால் நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடாதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு கடை கடை குடு குடுன்னு ஓட ஆரம்பிச்சுட்டேன். அடே நீ யாரா பொறுமையாக ரோட்டை கிராஸ் பண்ணிக்கிற போடா அங்கிட்டு அப்படின்னு சொல்லி அவனை விரட்டி விட்டுட்டு எப்பா நம்ம வீட்டுக்கு முன்னாடி வண்டியை நிப்பாட்டி கொஞ்சம் ரெஸ்ட்டை போட்டால் தான்டா சரியாக, இல்லைன்னா அவன் சரியாகாதுடா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டி சரி காருக்கு மேலே உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட்டை போடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட்டை போடலான்னு சொல்லி போட்டால் என்ன அது இது பூமிக்குள்ளேருந்து ஏதோ அதிர்ற மாதிரி சவுண்டு கேட்குது, என்னடா வருது?
இல்லை யாரா நீங்கள்? இலை இல்லை என்னமோ நடக்குதுடா. புல்ல உடச்சிக்கிட்டே அவனை எலும்பு குடு மண்டையை வரான்டா. ஐயோ சுடு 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 மண்டையில் போடு போடு அவனை. இன்னைக்கு ராக்கெட் லான்ச் எடுத்து உன்னை தாறுமாறாக கொடுத்துடணும்டா. வா டமால் செத்துட்டான்டா. எப்பா அவருடைய செத்துட்டான்ட்டு. யாரா நீங்கள் இத்தனை பேர் வந்துக்கிட்டு இருக்கீங்க? அடே உங்களை சும்மா விட மாட்டேனா. முதல்ல வண்டி எடுத்துகிட்டு ஓடுறா பிராங்க்லினே, வீட்டுக்கு ஓடிடுறா, திரும்ப இந்த பக்கம் வந்துடாதடா.